Welcome friends. இன்றைக்கி அட்சய திருதியைக்காக நான் வந்து தீபாவளி அன்னைக்கே லக்ஷ்மி குபேரர் பூஜை பண்ணுவேன். அன்றைக்கி என்னால் பண்ண முடியல, கொஞ்சம் அன்றைக்கி உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி நான் பண்ணலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி பண்ணிட்டேன். ரொம்ப சிம்பிளாக நான் பண்ணியிருக்கேன் இன்றைக்கும். இப்போல்லாம் ரொம்பவே சிம்பிளாக தான் சாமி கும்பிட்றேன். பரவாயில்ல, கடவுள் நமக்கு எது எப்படி வாய்ப்பு தராரோ அது மாதிரியே செஞ்சிடலான்னு. மஞ்சளில் இந்த காப்பர் தட்டில் தான் எப்பயுமே நான் வந்து லக்ஷ்மி குபேரர் யந்திரம் வரைவேன். குபேர யந்திரம் வரைஞ்சிட்டு நமக்கு அதிலே நம்பர்ஸ்லாம் இருக்கும். நம்ம எனக்கிட்ட இருக்குது, அந்த காயின்ஸில் இருக்குது, அப்புறம் என்னோடய வீட்டில் அந்த பீடமில் இருக்குது. அதை பார்த்து கரெக்டாக அந்த நம்பர்ஸையும் போட்டுட்டு எல்லா கார்னர்லேயும் ஒன் ருபி காயின்ஸு, அப்புறம் வீட்டில் பூத்த மல்லிப்பூ. மல்லிப்பூ இன்றைக்கி வாங்கணும்னு சொல்லுவாங்க. எனக்கு எனக்கு வீட்டிலேயே மல்லிப்பூ இருக்கிறதால அதை த அது வாங்காமல் மற்றபடி மஞ்சள், குங்குமம், மாங்கல்ய பொருட்கள், வளையல், கண்ணாடி, சீப்பு, தாலிக்கயிறு, அப்புறம் கல்லுப்பு, இது தூரம்பருப்பு, இது எல்லாமே வாங்கிட்டு வந்து சாமிக்கிட்ட வச்சு லக்ஷ்மி குபேரர் பூஜை பண்ணி கனகதாரா சோஸ்திரம், லலிதா சகஸ்ரநாமம் இது எல்லாமே படிச்சுட்டு நான் பூஜை முடிச்சிட்டேன். காலையிலையும் கூட ஒரு சிம்பிளாகவே பூஜை பண்ணிட்டேன். பட் இருந்தும் சாயங்காலம் தான் உட்காந்து ஸ்லோகங்கள் படித்து நான் இந்த பூஜை பண்ணேன். ஸோ அதனால தான் சின்னதாக ஒரு வீடியோ பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு சில கிளிப்ஸை மட்டும் எடுத்து உங்கள் கூட ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சிம்பிளாக கலசம் அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கலசத்துக்குள்ளே போடுற பொருட்கள்லாம் முதையும் கூட சொல்லியிருக்கேன். அதே போல் இன்றைக்கி அந்த குபேர பானையை கூட அரிசி கலசமெல்லாம் மாற்றி வச்சேன். அதை தான் வீடியோவில் கூட காமிச்சிருப்பேன். உள்ள அரிசி, ஏலக்காய், கிராம்பு, மஞ்சள், குங்குமம், ஒரு மல்லிப்பூ வச்சுருப்பேன் கீழே அரிசியில். மேலே வந்து இந்த காயின் வெள்ளி மலர்கள் வச்சுருப்பேன். இப்படி அடுக்கியிருக்கேன். இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளாக நல்லபடியாக அக்ஷய திருதியை பூஜை பண்ணி சாமி கும்பிட்டுட்டேன். இன்றைக்கி லக்ஷ்மி குபேரர் பூஜையும் பண்ணிட்டேன். பண்ணி முடிச்சுட்டு ஒரு லைவும் வந்திருந்தேன். இந்த வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன வீடியோ தான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். Thank you.